அப்படி இந்த நெல்லு.
அவன் பாய்.
Happy birthday.
Happy birthday to you. Happy birthday to you.
Hey folks, previous வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதனோட பர்த்டேக்கு தடபுடலாக சமைச்சிட்டு இருந்தேன். ஆக்சுவலி நிறையா பேர் வந்து பர்த்டே அன்றைக்கி நான்வெஜ் போடாதீங்க அப்படின்னு சஜஸ்ட் பண்ணங்காட்டி நான் இதை விட ஃபுல் அண்ட் ஃபுல் வெஜ்ஜுக்கு மாறிட்டேன். குழந்தைங்களோட பர்த்டே அன்றைக்கோ இல்லை குழந்தைங்க என்றைக்காவது விரும்பி கேட்குற பொருளும் நம்ம வந்து கற்றுக்கிட்டு நம்ம ஆசை ஆசையாக செஞ்சு கொடுத்தோன்னு வைங்களேன், அதுவும் எக்ஸ்ட்ரா ரெண்டு மூணு ஸ்பூன் லவ்வோடு சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு ஒரு முத்தா கொடுத்துட்டா அதில் வர்ற திருப்தியே அம்மாங்களுக்கு வேறு லெவல். அப்படியா நல்லா இருக்காடா தங்கம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் கொஞ்சம் அந்த சாப்பாடு வந்து இன்னும் ஒரு வாய் எக்ஸ்ட்ரா அவங்க சாப்பிட்டா எனக்கு அப்படியே எனக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும் நம்ம சாப்பிட்லன்னா கூட. ஸோ அந்த மாதிரி தான் அந்த டிஷ்ஷெல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் அவனுக்கு பிடிச்சதா எடுத்து பண்ணிகிட்டு இருந்தோம். வெஜ் ஐட்டமில் பிடிச்ச மாதிரி. ஆதுக்குட்டியோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ஜஸ்ட் ஒரு டூ டேஸ் முன்னாடி என் கூட வேலை செஞ்ச ஒரு எக்ஸ் கொலீக் அண்ணா வந்து அவங்களோட குழந்தைக்கு ரொம்ப வீசிங்காக இருக்குது, சென்னையில் ஃபுல்லாக புயல் மழைனால தாழ்வான இடத்துலலாம் ரொம்ப தண்ணி தேங்கியிருக்கு. நாங்கள் வந்து ஒரு வேறு ஒரு மெடிக்கல் சென்டரில் ஹாஸ்பிட்டலுக்கு என்னால் போக முடியாது, பக்கத்து கிளினிக் போய் நெபுலைசர் தான் வைக்க முடியுமா, எங்கிட்ட காசு வேறு இல்லை, ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. செலிப்ரேஷன்லாம் செகண்டரிங்க, ஃபஸ்ட்டு குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ என்ன அவசியமோ அதை பார்க்கணும் அப்படிங்காட்டி நம்ம குழந்தை வேறு இன்னொருத்தங்களோட குழந்தை வேறு அப்படிங்கிற மாதிரி என்னால் பார்க்க முடியல. அப்போது வந்து என் அக்கௌண்ட்டில் வெறும் எழுபத்தி மூணு பைசாவோ செவன்ட்டி ருபீஸ் சம்திங் தான் இருந்தது. அப்படி இப்படின்னு அடுத்த ராத்திரியில் பரட்டி போட்டு ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணி அந்த அண்ணாக்கு வந்து நான் அனுப்பிட்டேன். அந்த அண்ணா ஐயோ பர்த்டேக்கு வச்சுருந்தியாமா சாரிமான்லாம் கேட்டாங்க. பரவாயில்ல, நான் செலிப்ரேஷனுக்கு விட வந்து health issues emergency medical emergency தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பையனை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டேன். மீன்வைல் வந்து கேக்கு கலர்ஃபுல் கேக் வாங்குறதுக்கு எனக்கு இந்த தடவை ஆசையே இல்லைங்க. அதுவும் இல்லாமல் போன தடவை ரொம்ப பட்டுட்டேன் நான். அதனால என்ன மாதிரி வேறு எந்த அம்மாவும் ஆர்டிஃபிஷியல் கலர் ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர் அதிகமாக சேர்த்த ஃபுட்டை வாங்கி குழந்தைக்கு கொடுத்து கஷ்டப்படக்கூடாது, ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு அலையக்கூடாதுன்னு நான் ஹெல்த்தியான இது சர்ச் பண்ணிகிட்டே இருந்தேன். இது கண்டிப்பாக பெய்டு ப்ரமோஷன் இல்லை, அது தெளிவாக சொல்லிக்கிறேன். நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு விஷயத்தை ஒருத்தவங்க பண்ணுறாங்கன்னா அவங்கள முதுகில் தட்டி கொடுத்து அவங்கள முன்னேற்ற மாதிரி தானே இது ஒரு சப்போர்ட்டிவான நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இது வந்து பெய்டு ப்ரமோஷன் இல்லை. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
போ நீ போ.
இல்ல இல்ல
Happy birthday.
Happy birthday to you. Happy birthday to Happy birthday to you.
ஆ சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு, இது மட்டும்.
டாக்டர் வரைக்கும் மாத்தணுமுங்க.
Happy birthday,
அக்கா அண்ணன் கலை ஊட்டு.
happy birthday.
தோத்தா வேண்டி விடுமா?
அப்புறமா லாஸ்டா குடிச்சுக்கலாம்.
சரி, அங்க வச்சிரு. கேக் வந்தாச்சு. அது குட்டிக்கு பர்த்டேக்கு ஹோம் பேக்கர் கிட்ட ஆர்டர் பண்ணியிருக்கோம். வாங்க, Just cakes home bakes வாங்க. ஹாய் ஃபோக்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஹோம் பேக்கிங் தான் கொடுத்துருக்கோம். போன தடவை வந்து நாங்கள் ஆர்டர் பண்ண கேக்கில் நிறைய ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னர், ஆர்டிஃபிஷியல் கலர் எல்லாமே ஆட் பண்ணாங்காட்டி ஆதனுக்கு ஏற்கனவே இந்த மாதிரி பேக்கடு இது எல்லாமே அலர்ஜி இருக்குது, பேக்கடு ஃபுட். ஸோ அவனுக்கு ஃபுல்லாக மவுத் அல்சர் மாதிரி வந்து நாக்கெல்லாம் ஜியாகிரபிக்கல் டங்க் மாதிரி வந்து அவனுக்கு ரொம்ப அலர்ஜி ஆயிடுச்சு. ஸோ ஏன்டா பர்த்டே கொண்டாடணும் அப்படிங்கிற அளவுக்கு ஃபீல் ஆகிட்ட அளவுக்கு நான் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணேன். அது வீடியோலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து வந்து குடிச்சதம்மா பொடி சரியாகும். ஆ சொல்லு, ஆ சொல்லு. ஆ இல்லை, அப்போ அந்த டைம்ல முடிவு பண்ணது கேக்கே வேணாம், கேக் வெட்டினாதான் பர்த்டேவா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனால் நான் ஹெல்த்தியான கேக் வந்து சர்ச் பண்ணிட்டே இருந்தேன். இவங்க வந்து ஹோம் பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க, ஜஸ்ட் கேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் அண்ட் சரௌண்டிங் ஏரியாவில் ப்ரௌனிஸ் வந்து சூப்பராக இருக்கும். அது வந்து எல்லா ஏரியாலையுமே அவங்க வந்து டெலிவர் பண்ணிட்டு இருக்காங்க. த்ரூ அவுட் தமிழ்நாடு, இந்தியா எங்கே கேட்டிங்கனாலும் அவங்க குரியர் பண்ணிடுவாங்க. கலர்ஸ்
கலர்ஸ் வந்து நாங்க எப்பவுமே மைல்டா தான் யூஸ் பண்ணுவோம். Because நான் உள்ள ஃபில்லிங்ஸ்க்கெல்லாம் கலர்ஸ் யூஸ் பண்ணவே மாட்டேன். ஒயிட் க்ரீம் அப்படியே யூஸ் பண்ணிடுவேன். அவுட்டர் கோட்டிங்ஸ் மட்டும் லைட்டா கலர் டச் பண்ணுவேன். கஸ்டமர்ஸோட இது பொறுத்து ரெக்குயர்மெண்ட்.
ரெக்குவயர்மெண்ட் இன்னைக்கு நான் வந்து கலரே வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி நார்மல் சாக்லேட் வந்து போயிட்டேன். ஓகே, இவங்களோட பேஜ் வந்து
என்னோட பேஜ் வந்து ஜஸ்ட் கேக்ஸ் ஹோம் பேக்ஸ். நான் ஒரு திருப்பூர் ஹோம் பேக்கர். என்னோட நேம் வந்து வித்யா.
இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா, ப்ளம் கேக் வந்து வித், அதாவது வித் ஆல்கஹால், வித்தவுட் ஆல்கஹால் ரெண்டும் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டிலேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து மட்ல, அதாவது மண் பானையில வந்து அவங்க வந்து பேக் பண்ணி கொடுக்குறாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருந்தது. வித்தியாசமா தேடி தேடி பண்றாங்களே, யாருப்பா திருப்பூர்ல இப்படி ஒரு ஹோம் பேக்கராங்கிற மாதிரி இருந்தது. Thank you. So இவங்களும் வந்து யூடியூப் சேனல்லாம் கூட வச்சிருக்கேன். நான் லிங்க் எல்லாம் கீழே கொடுக்குறேன், மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, bye.
பாய்.
சாப்பிடு சாக்லேட் ப்ரௌனி. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? வா குட்டி எல்லாரும் இங்க.
Happy birthday சொல்லுங்க.
Happy birthday
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday
Happy birthday to Aadhan.
Happy birthday to
இது அது வெட்ட முடியாது.
Happy birthday to you.
Happy birthday.
Cut பண்ணிட்டே இருக்கிறா ரவுண்ட் அடிச்சு. ஓய், பாசக்கார பையன்.
ஆச்சா. ஆ.
ஏய்,
அக்காக்கு தான் ஃபர்ஸ்ட் சொல்றான்.
ஆ, இங்க வா, இங்க வா, இங்க வா. இங்க வா, இங்க வா.
எப்பவுமே அக்கா அண்ணாடா.
ஆ, ஹாப்பி பர்த்டே. எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுக்கலாமா?
அம்மா கொஞ்சம் மறுபடியும் முதல்ல இருந்தா கம்மனு நீ கச கசன்னு பண்ணாத தம்பி.
ஆமா. கேட்டு பாரா, ப்ரௌனி டேஸ்ட் Okay, happy birthday.
Gift வாங்க
Thank you. குளிச்சிரு.
இந்தாங்க இந்தாங்க.
மாமா thank you சொல்லு.
ஏம்மா இந்தாங்க மகா. Happy birthday. Thank you.
போதுமா? கை பத்துச்சா?
சூப்பரா செய்வா.
சூப்பர்.
ஆனந்த எல்லாம்
இங்க வா, ஜாலியா இருக்கு.
நம்ம எதிர்பார்க்கல.
பாப்பாக்கு சிரிப்பு பாரு. ஆ
அது இங்க வா, கீழே.
இந்தா.
நான்
அவனை காட்டு, அவனை காட்டு, அவனை காட்டு. ஆமாங்க, ஆ கையில வேண்டாம், ஆமாங்க. சூப்பர். அடுத்து இது வந்து அக்கா செஞ்ச குலாப் குலாப் ஜாமுன் அதுன்னு சொல்ற மாதிரி. அப்புறம் முந்திரி திராட்சையோட எடுத்துதான் நீ சாப்பிட்டுக்கோ. Thank you. அப்புறம் முந்திரி திராட்சையோட வெங்காயமும் வச்சு புலாவ், வெஜ் புலாவ் நான் செஞ்சது தேங்காய் பாலில். ம் சூப்பர் சூப்பர். அடுத்து நானும் பரோட்டாவும் மட்டும்தான் கடையில் வாங்குச்சு, இது எல்லாமே வந்து வீட்லேயே செஞ்சது. இது வந்து பன்னீர் கிரேவி, பன்னீர் மட்டர் பன்னீர் பட்டர் கிரேவி. ம் முட்டை பரோட்டா இதுவும் கடையில் வாங்கினது. எனக்கு முட்டை பரோட்டாக்கும் தேங்காய் சட்னிக்கு தான் காம்பினேஷன். எப்படி இது நான் சாப்பிட போகிறதில்ல, ஃபினிஷ் பண்ண போகிறதில்ல, சும்மா வீடியோக்காக வச்சேன், அவ்வளோதான். அவன் வந்து கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டா, எனக்கு கொஞ்சம் கிஃப்ட் அன்பாக்சிங் பண்ண வேண்டியிருக்கு. அது இன்னைக்கு பண்ணுமா நாளைக்கு பண்ணுமான்னு தெரியல. Thank you so much. மறக்காம வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் எல்லா சம்பிரதாயங்களும் நீங்களே பண்ணிருங்க. பை. ஆதுக்குடிக்கு மறக்காம விஷ் பண்ணிடுங்க, பிளஸ் பண்ணிடுங்க. பை.